Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் கீதை போடும் அத்வைத அஸ்திவாரம். ஞானத்தையும் விட்டுவிடாமல் நிறைய கொட்டி உபதேசித்தார். அதனால்தான் அதை பரஸ்தான திரயத்தில் ஆதார பிரமாணமான மூன்று நூல்களில் ஒன்று என்றே வைத்து ஆச்சாரியால் பெரிதாக பாஷ்யம் பண்ணியது. ஆரம்பத்திலிருந்தே ஆத்மாவில் ஒரு பிடிப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்றுதான் கீதையில் அர்ஜுனனுக்கு என்றே முக்கியமாக ஏற்பட்ட கர்ம யோகத்தை உபதேசம் செய்வதற்கு முந்தியே பரம அத்வைதமாகவும் ஞானமாகவும் பகவான் ஆரம்பித்திருக்கிறார். கீதோபதேசம் ஆரம்பிப்பது அதன் இரண்டாம் அத்தியாயம் பதினோராம் ஸ்லோகத்தில். அதற்கு முந்தி இருப்பதெல்லாம் முகவுரை மாதிரிதான். எந்த செட்டிங்கில் கீதை பிறந்தது என்று பேக்ரவுண்டை வர்ணிப்பதுதான். உபதேசம் ஆரம்பிக்கும் முதல் ஸ்லோகத்திலேயே பகவான் இருக்கிறவர் செத்தவர் என்று யாரை பற்றியும் ஞானிகள் கவலைப்படுவதில்லை என்று சொல்லி மேலே தொடர்ந்து, ஏனென்றால் யாருமே எப்போதுமே இல்லாமல் இருப்பதென்பதே கிடையாது. நாசமில்லாத நித்திய வஸ்துவாய் அளவிடப்பட முடியாத அப்பிரமேய வஸ்துவாயுள்ள ஆத்மாதான் எல்லாரும். அதற்கு உடம்பு என்ற என்னவோ ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. சாவதும் இந்த உடம்புதான் என்று பரமாத்மைதமாகவே பேசுகிறார். இப்படி ஒரு இருபது ஸ்லோகத்தில் படபடவென்று ஞானமயமாக கொட்டி தீர்த்த அப்புறம்தான் ஸ்வதர்ம கர்மானுஷ்டானம் என்பதாக அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட வழிக்கே வருகிறார். உன்னுடைய ஸ்வதர்மத்தை வைத்து பார்த்தாலும் நீ யுத்தத்திலிருந்து வாபஸ் வாங்கி கொள்ளக்கூடாது. சத்திரியனாக பிறந்தவனுக்கு தர்ம யுத்தத்தை விட ஸ்ரேயசான காரியம் என்ன இருக்கிறது என்பதாக பிரம்மத்திலிருந்து கர்மத்துக்கு வருகிறார். பூர்வ உத்தர மீமாம்சைகளில் ஒன்றுக்கப்புறம் மற்றது தர்மத்திலிருந்து பிரம்மத்துக்கு அழைத்து போவதாக சொன்னேன். பிரம்மத்தை பற்றிய சிந்தனையை ஊட்டாமலே தர்மத்தை மட்டும் பூர்வ மீமாம்சை சொன்னதால் தான் அதை வேதாந்தம் கண்டிக்க வேண்டியிருந்தது. அந்த தப்பு நடக்காமல்தான் கர்ம மார்க்கத்திலே ஸ்வதர்மானுஷ்டானம் பண்ணுவதற்கு அர்ஜுனனை இனிஷியேட் செய்வதற்கு முந்தியே பிரம்ம அஸ்திவாரத்தை பகவான் போட்டு கொடுத்து விடுகிறார். ஸ்வதர்ம கர்மா என்கிற யோகம்தான் அர்ஜுனனுக்கு அவர் குறிப்பாக உபதேசிக்க நினைத்தது.
ஆனாலும் அதற்கு முந்தியே சாங்கியம் என்று அவர் சொல்வதான ஞானத்தின் கொள்கைகள் அவனுக்கு தெரிந்திருக்க வேண்டுமென்று பகவான் நினைத்து அவற்றில் தொடங்கினார். அவற்றை சொல்லி முடித்த பின் ஏஷா தேபிஹிதா சாங்கியே புத்திர் யோகே த்விமாம் ஸ்ருணு, ஞான யோகத்தின் விஷயமான அறிவை சொல்லியாயிற்று. இப்போது கர்ம யோக விஷயமானதை கேள் என்று ஆரம்பிக்கிறார். அப்புறமும் அந்த அத்தியாயம் முழுக்க கர்ம யோகத்தின் முடிவு முக்குணங்களுக்கும் மேலே போவது, எல்லா தத்துவங்களையும் இல்லாமல் செய்து கொள்வது, அதாவது அத்வைதமாவது என்றெல்லாம் தான் காட்டிக்கொண்டே போய் பரம ஞானியான ஸ்தித பிரக்ஞனின் லட்சணங்களை விரிவாக எடுத்துச் சொல்வதோடு முடிக்கிறார். தர்மமே தெரியாமல் உறவு பாசம்தான் பிரேம தர்மம் என்றும், தர்மத்துக்காக கூட போரிடாமல் இருப்பதுதான் அஹிம்சா தர்மம் என்றும் குழம்பி கிடந்த அர்ஜுனனுக்கு தர்மத்துக்கும் மேம்பட்ட பிரம்ம நிலைக்கு போய் கொஞ்சம் கூட குழப்பம் கலக்கமில்லாமல் அசையாத பூர்ண சமுத்திர மாதிரி உள்ள ஸ்தித பிரக்ஞனை பற்றி வர்ணனை கொடுத்து முடிக்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து இன்றிலிருந்து தொடங்குக. நீங்கள் எல்லாரும் அர்ஜுனர்கள்தான். அவன் மாதிரி விஷாத யோகத்தில் மனம் குழம்பி இருப்பவர்கள்தான். அதனால் அவனைப் போலவே பகவான் சொன்ன யோகங்களில் நீங்களும் போய் கீதையின் கடைசியில் அவன் சந்தோஷமாக மனம் ரொம்பி என் புத்தி மயக்கம் போச்சு, சந்தேகம் தீர்ந்தது, உன் கிருபையினாலே சரியான பிரக்ஞை உண்டாகிவிட்டது என்று சொன்ன நிலையை அடைய வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மாவிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றிலிருந்து அசுர விருத்திகளை ஜெயிப்பதற்காக தெய்வீகமான விருத்திகளை நன்றாக திரட்டிக்கொண்டு நிறைய கர்மானுஷ்டானம் செய்யவும் பரம எளிமையோடு பரமேஸ்வரனிடம் பக்தி செலுத்தவும் ஆரம்பியுங்கள். தெய்வீகமானது உட்பட எந்த விருத்தியும் இல்லாத, சித்தமே இல்லாத சித் ஸ்வரூப ஆத்மாதான் முடிவு என்பதை மறக்காமல் இருங்கள். இப்போது எத்தனை அழுக்கு போர்வைகளால் அந்த ஆத்மாவை மூடி மறைத்திருந்தாலும் அதுவாகத்தான் எப்போதும் இப்போதும் கூட நாம் இருக்கிறோம் என்ற பாவனையில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருங்கள்.
அப்போதாவது காரியங்களுக்கு இடையிலே காரியமில்லாத மகா பெரிய சாந்தமாய் விரிந்து விசாலமாய் இருக்கிற அந்த நம்முடைய சத்தியமான சுபாவத்தை கொஞ்சம் நினைத்து கொள்ள பாருங்கள். அதுதான் காரியத்தில் நாம் ஈடுபட்டுள்ள போது நம்முடைய மனசினால் ஏற்படக்கூடிய சொந்த பற்றுக்களை போக்கி கர்ம பாக்கி ஜாஸ்தியாகாமல் குறைப்பதற்கு உதவி செய்யும். அசுரர்களை அழிக்க முயற்சி செய்யும் போதே தேவர்களும் பிற்பாடு போக வேண்டியவர்கள் என்பதை மறக்காமல் இருங்கள். வாழ்க்கை போராட்டத்தை புத்திசாலித்தனமாக நடத்துங்கள். மர்ம அனுஷ்மர என்று சொன்ன பகவானையே நினைத்து கொண்டு சண்டை செய்தால் அவனிடம் மட்டுமே பற்று இருக்குமே தவிர தேவர்களிடம் பற்று ஏற்பட்டு விடாமல் இருக்கும். அப்புறம் அவர்களையும் அவனுடைய அருள் கொண்டு போக பண்ணிவிடலாம். இன்னும் இதற்கும் மேலே அந்த பகவானிடமும் கூட அவனுடைய இந்த சகுன ஸ்வரூபத்தில் பற்று வைத்து பிடித்து கொள்ளாமல் அத்விதீயமான நிர்குண நிஜ ரூபத்திலே போய் ஒன்றுபட்டு விடுவதற்கு சாதனை செய்ய வேண்டும். அதற்கு ஒரு சின்ன அங்குரார்ப்பணமாகத்தான் இப்போதிலிருந்தே ஆத்ம தியானம் சற்று வைத்து கொள்ள சொன்னது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து நல்லதற்கும் மேலே செல்க. நல்லது தர்மமானது என்கிற தேவ கணங்களை விட்டு வைத்தால் இவையும் ஆத்மாவுக்கு அந்நியமான மனசின் பார்ப்பட்டவையாகையால் இவற்றாலும் தொந்தரவு வரக்கூடும் என்ற நினைவு எப்போதும் நமக்கு இருந்து நம்மை ஜாக்கிரதைப்படுத்த வேண்டும். வேர்ல்டு வாரில் உலக யுத்தத்தில் ஆலிஸ் நேச நாடுகள் என்று பிரிட்டன், அமெரிக்கா, பிரான்ஸ், அப்புறம் ரஷ்யா முதலானவை ஒரு பக்கமும், Hitler, Germany, Mussolini, Italy, Japan ஆகியவை ஆக்சிஸ் அச்சு நாடுகள் என்று இன்னொரு பக்கமுமாக சண்டை போட்டபோது இருப்பதற்குள் நேச நாடுகள்தான் நல்லவை, ஓரளவு தேவ சக்தியோடு கூடியவை என்று தோன்றிற்று. ஹிட்லர் முசோலினியும் ஜப்பான்காரர்களும் பண்ணினவை அசுரத்தனமாக தெரிந்தன. நல்ல வேளையாக நேச நாடுகள் ஜெயித்தன. ஆனால் அப்புறம் என்ன ஆச்சு? அவர்களிலேயே இரண்டு பிரிவாக பிளந்து போயிருக்கிறார்கள். ஒருத்தரையொருத்தர் எதிர்த்து கொள்கிறார்கள்.
அசல் யுத்தத்தை விட மோசமாக சதாவும் கிளியிலும் அவநம்பிக்கையிலும் உலகத்தை தவிக்கும்படியாக கோல்டுவார் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு தூரம் போக வேண்டாம். இங்கே நம்ம சமாச்சாரத்தை எடுத்துக்கொண்டால் நம்முடைய உசந்த நாகரிகத்தை கெடுத்து கொண்டிருந்த வெள்ளைக்காரர்களை எதிர்த்து சுதந்திர போராட்டம் ஆரம்பித்து நடத்திய போது அந்த போராட்டத்தை நடத்திய தலைவர்களின் தன்மை, அவர்களுடைய கொள்கை முதலியவற்றை பார்க்கும்போது மொத்தத்தில் நல்லதான, அதாவது தேவர்களின் படையான அம்சங்களே நம்முடைய தரப்பாக இருக்கிறதென்றும், வெள்ளைக்கார ஆட்சி எத்தனை நல்ல வேஷம் போட்டாலும் அசுர கட்சியை போலத்தானென்றும் தோன்றியது. அப்புறம் அவர்களை போக பண்ணிவிட்டு சுதந்திர நாடாக நாம் இருக்கும்போது என்ன பார்க்கிறோம்? சுதந்திர போராட்டத்தை ஜெயித்து கொடுத்த நல்லதாக தெரிந்த கோஷ்டியிலேயே இரண்டு, மூன்று, நாலு என்று பிரிவுகள் ஏற்பட்டு ஒருத்தரையொருத்தர் அசுரர்களாக வர்ணித்து கொண்டு ஆயுதம் இல்லாவிட்டாலும் வாய்ச்சண்டை போட்டுக்கொண்டிருப்பதைத்தான் பார்க்கிறோம். இதிலே யாரை கூடிய மட்டும் தேவ சக்திகளோடு சேர்த்து கொள்ளலாம் என்றே சரியாக தெரியாமல் ஜனங்களுக்குள் அபிப்பிராய பேதங்கள் ஏற்பட்டு பிரிந்து பிரிந்து நிற்கிறார்கள். எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், எந்த நல்லதும் அப்படியே சாஸ்வதமாயிருந்து விடாமல் அதிலும் கெடுதல்கள் வரத்தான் செய்கின்றன. ஆகையினால் நல்லது என்று ஒன்றை பிடித்த பிடியாக வைத்திருக்க வேண்டுமென்ற ஆசையும் இல்லாமல், ஆனாலும் இப்போது நம்மை பிடித்த பிடியாக பிடித்தாட்டுகிற கெட்டதை போக்கிக் கொள்கிற நல்லவற்றைத்தான் நாம் பின்பற்ற வேண்டுமென்று புரிந்து கொண்டு சின்சியராக கர்மானுஷ்டானம், பக்தி உபாசனை செய்து கொண்டே போக வேண்டும். கர்மயோகம் அப்புறம் பக்தி யோகம் என்று சொல்லி முடிவிலே பகவான் நிலைநாட்டின அந்த சாங்கிய ஞான யோகத்தையே அவர் கர்ம யோகத்தை சொல்வதற்கு முன்னாலும் அஸ்திவாரம் போல போட்டு கொடுத்ததை மறக்காமல் நாம் ஆரம்பத்திலிருந்தே சிறிதேனும் ஆத்ம தியானம் வைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் தேவர்களுக்கிடையிலே அல்லது தேவர்களாலேயே சண்டை என்பதற்கும் இடமேற்படுவதற்கில்லாமல் சண்டைக்கு ஆஸ்பதமாக ஜீவ பாவத்துடன் இருக்கிற ஆசாமியே எடுபட்டு போய் ஆத்மா மட்டும் இருப்பதான சண்டையறியாத சாஸ்வதமான சாந்த நிலைக்கு என்றைக்காவது ஒரு நாள் இந்த ஜன்மாவில் இல்லாவிட்டாலும் எந்த ஜன்மாவிலாவது ஒரு நாள் போய் சேர கொஞ்சம் கொஞ்சமாக வழி திறந்துவிடும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.